அன்பார்ந்தவர்களே, மாநில கல்விக் கொள்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான சேஞ்ச் என்னென்னா, டெஸ்ட் உண்டு, ஆனால் டிடென்ஷன் கிடையாது. எயித் ஸ்டாண்டர்ட் வரையில் எந்த ஸ்டூடெண்ட்டையும் ஃபெயிலு அப்படின்னு பண்ண மாட்டோம், அடுத்த வகுப்புக்கு அனுப்பிச்சிருவோம். எந்த ஒரு விதமான ஒரு பார்ஷியாலிட்டி இல்லாமல் நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். என்னுடைய ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்த்துட்டே வந்தீங்களான்னா, என்னுடைய மென்டரிங் வரக்கூடிய பல ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பர்டிகுலர் விஷயம் நான் பேசிட்டு வரேன். என்ன அப்படின்னா, மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வந்த கொரோனா பீரியடில் மூன்று ஆண்டுகள் கிட்டத்தட்ட பள்ளிக்கூடம் கிடையாது, டெஸ்ட்டு கிடையாது, எக்ஸாம் கிடையாது. ஆனால் அடுத்த வகுப்புக்கு ப்ரமோட் பண்ணிட்டு வந்துட்டோம். அதனுடைய தாக்கம் இப்போ இருக்குது அப்படின்னு பல எபிசோட் நான் சொல்லியிருக்கேன். சப்போஸிங் அதே நிலை தொடருமானால் என்ன ஆகும் யோசனை பண்ணி பாருங்கள். இதில் எந்த ஒரு விதமான கட்சி பார்வை இல்லாமல், அரசியல் பார்வை இல்லாமல் ஒரு கல்வியாளராக நான் பார்க்குறேன். நீங்களும் ஒரு பெற்றோர்களாக இந்த ஒரு இஷ்யூ நீங்கள் பாருங்கள். இந்த ஸ்கூல் டெஸ்ட்டே விட்ருங்க, டெஸ்ட்டுன்ற வார்த்தையை எடுத்துக்கோங்க. பிளட் டெஸ்ட் பண்ணுறோம், டிரைவிங் டெஸ்ட்டு, அப்புறம் ரோட் டெஸ்ட்டு, குவாலிட்டி டெஸ்ட்டு, ஒரு ப்ராடக்டை டெஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காக டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, ஒரு மினிமம் குவாலிட்டி, மினிமம் ஸ்டாண்டர்டை ரீச் பண்ணாங்களா அப்படின்றதுக்காக தான் அந்த டெஸ்ட்டு. ரீச் பண்ணலைன்னா நம்ம எதை செஞ்சோமோ அதையே நம்ம மீண்டும் செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், சுகர் டெஸ்ட்டுக்கு போகிறாங்க, அந்த டெஸ்ட் ரிசல்ட்டு பார்க்குறாங்க, பிபி பார்க்குறாங்க, ரிசல்ட் பார்க்குறாங்க, பார்த்துட்டு மாத்திரை மருந்துலாம் கொடுக்குறாங்க, எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்கிறாங்க. மூணு மாதம் கழித்து வரும்போது மறுபடியும் டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா மறுபடியும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மறுபடியும் நீங்கள் சுகர் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. டெஸ்ட்டுடைய முக்கியத்துவம் இதுதான். நம்ம கொடுத்த ட்ரீட்மெண்ட் கரெக்டாக இருக்கா இல்லையா, இந்த பிரின்சிபல் அப்படியே ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணுங்களேன். இப்போது டெஸ்ட்டில் மார்க் வாங்கினாங்க அப்படின்னா அடுத்த வகுப்பு, மார்க் வாங்கலை அப்படின்னு நம்ம மீண்டும் படிக்கணும். அதே மாதிரி தான் சுகர் டெஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் சில வேலையை பண்ண சொல்கிறாங்க, பண்ணிட்டு வந்தீங்களான்னா மறுபடியும் டெஸ்ட் கொடுக்குறாங்க. டெஸ்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்ததுதான் நீங்கள் வாக்கிங் போக வேண்டாம், உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை எதுவும் கொண்டு வருவானா. சிம்பிள். இந்த மார்க் வாங்குறாங்க வாங்கலைன்றது யார் யாரை பொறுத்து இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். மார்க் வாங்கியிருந்தாங்களன்னா அந்த ஸ்டூடெண்ட்டு ஒழுக்கமாக இருந்திருக்காரு, கவனமாக படிச்சிருக்காருன்னு அர்த்தம். ரெண்டாவது, அந்த டீச்சர் கவனமாக சொல்லி கொடுத்துருக்காங்க, புரிகிற அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். மூணாவது, அந்த பேரண்ட்ஸ் வீட்டில் பொறுப்பாக நடந்துக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. இது மூன்று விஷயங்களும் இருந்தால் தான் அந்த பையன் பாஸ் பண்ண முடியும். So test is very very important. நான் எயித்து வரையில் ஒரு ப்ரமோஷன் தான், டிடென்ஷனே கிடையாதுன்னா ஏன் படிப்பாங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். டெஸ்ட்டில் என்ன மார்க் வாங்கினாலும் அடுத்த கிளாஸ் சொல்லிட்டாங்க அப்படின்னா ஏன் படிக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன? What is the compulsion? So this is very big question mark. இது யாரை பாதிக்கும்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. ஏற்கனவே நல்லா பொறுப்பாக படிக்கிற குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு இது கண்டிப்பாக பாதிக்காது, அவங்க படிச்சிருவாங்க. வீட்டில் பொறுப்பாக பேரண்ட்ஸு பசங்களை நல்லா எழுப்பி விட்டுட்டு படிக்க வச்சு இருக்காங்க, அவங்களும் எதுவும் பாதிக்காது. நன்றாக கடமையோடு கடமை உணர்வோடு டீச் பண்ணுறாங்க டீச்சர்ஸு, அவங்களும் எதுவும் பாதிக்காது. பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடிய நிர்வாகம் நேர்மையாக ஒரு ஒரு சர்வீஸ் மனப்பான்மையோடு நடத்துகிறாங்க, டீச்சர்களை நல்லா சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க, அவங்களும் எதுவும் பாதிக்காது. இப்போ யாரை பாதிக்கும் அப்படின்னா, படிப்பை சீரியஸாக எடுத்துக்காமல், கிளாஸில் வகுப்பில் கவனமாக இல்லாமல், இல்லை பெற்றோர்கள் பொறுப்பு இல்லாமல் வீட்டில், அல்லது பொறுப்பான பெற்றோர்கள் தான் ஆனால் அவங்களுக்கு படிப்பு அறிவு இல்லை, அதனால் அவங்க ஸ்டூடெண்ட்ஸை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, சூப்பர்வைஸ் பண்ண முடியாது, அவங்கள பாதிக்கும். அதனால் இந்த புதிய கல்விக் கொள்கை, மாநில கல்விக் கொள்கையில் தேசிய கல்விக் கொள்கைக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. ஏஜ் வைஸ் அட்மிஷனில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஒருத்தர் அஞ்சு வயசுன்றாங்க, ஒருத்தர் ஆறு வயசுன்றாங்க. மொழியை பொறுத்தவரையில் தேசிய கல்விக் கொள்கையில் மூன்று மொழிகளை கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. மாநில கல்விக் கொள்கையில் ரெண்டு மொழி கற்றுக்கிட்டால் போகிறோன்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு மொழி கற்றுக்கிறாங்களா, மூணு மொழி கற்றுக்கிறாங்களா, அஞ்சு வயசில் ஸ்கூலில் சேர்க்குறாங்களா, ஆறு வயசில் ஸ்கூலில் சேர்க்குறாங்களா, இதெல்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆகாது. ஓகே, ஹிந்தி கற்றுக்கல என்னென்ன ஆகிட போகுது, இல்லை இது இன்னொரு தேசிய மொழி கற்றுக்கல என்னென்ன ஆகிட போகுது, ஒரு வருஷம் முன்னால் தான் அட்மிட் பண்ணால் என்ன ஆகிட போகுது, ஒரு வருஷம் பின்னால் தான் அட்மிட் பண்ணால் என்ன ஆகிட போகுது, it's not going to affect. But this no detention policy will have an adverse effect. இதனால் என்ன ஆகும்னு சொல்கிறேன் கேளுங்க. பெற்றோர்களுக்கு இந்த பெற்றோர் கல்வி இயக்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள பொறுப்பாக நம்ம வழி நடத்தணும். பொறுப்புள்ள பெற்றோர்களாக, பொறுப்புள்ள மாணவர்களாக நம்ம செஞ்சோம்னா இந்த no detention policy is fine. In fact பல ப பள்ளிக்கூடங்களில் இந்த டெஸ்ட்டு கிடையாதுங்க.
அதுக்கு சில சிலபஸ் எல்லாம் இருக்குது. அதில் அஞ்சாம் கிளாஸ் வரையில் நோ எக்ஸாம் அட் ஆல். இங்கே ஏன்னா அட்லீஸ்ட்டு எக்ஸாம் வச்சு டிடென்ஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க, எக்ஸாமே கிடையாது. There are lot of schools all over the world. There are lot of schools. Fifth standard no test at all. There are certain schools, very popular schools, எக்ஸாமே கிடையாது. எக்ஸாமுக்கு படிக்காதீங்க, வாழ்க்கைக்காக படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிலபஸில் படிக்கணும் அப்படின்னா ஹைலி ரெஸ்பான்சிபிள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும், ஹைலி ரெஸ்பான்சிபிள் டீச்சராக இருக்கணும், ஹைலி ரெஸ்பான்சிபிள் பேரண்ட்டாக இருக்கணும். இந்த கருத்தை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கல்வி சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா வானமே இல்லை அறக்கட்டளை மூலமாக நாங்கள் கவுன்சிலிங், மென்டரிங் கொடுக்குறோம். ஒரு சேவையாக நாங்கள் செய்கிறோம். மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ண வேண்டாம். எங்களால் விளக்கங்களை கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.